ப்ரெக்னென்சியில் வர சுகரையும் ப்ரெக்னென்சியில் வர பிபியும் சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. ப்ரெக்னென்சியில் சுகர் இருக்குன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் போன மாதம் சாப்பிட்ட எல்லா உணவையும் திங்க் பண்ணி பார்த்துட்டு அதை அப்படியே மாற்றணும். உங்கள் உடம்புக்கு தேவையான உணவு தான் நிறைய சாப்பிட்ருப்பீங்க, குழந்தைக்கு வேணுங்கிற உணவை கம்மியாக சாப்பிட்ருப்பீங்க. இந்த பேலன்ஸ் கரெக்டாக இருந்துச்சுனாலே சுகர் இருக்காது. ரெண்டாவது, யூரின்ல கிட்னியில் இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா உடம்புல இன்ஃப்ளமேஷன் இருக்கும். அந்த இன்ஃப்ளமேஷன் வந்து இன்சுலினை தாக்கும். இன்சுலின் வந்து தவறான இன்சுலினாக இருக்கும், இல்லை எவ்வளோ இன்சுலின் வந்தாலும் அதை உணவை சரியாக அது பராமரிக்க தெரியாது. அதனால் உங்களுக்கு சுகர் அதிகமாகும். ஸோ ஃபஸ்ட் என்ன செய்யணும்னா, யூரினை கல்ச்சர் அண்ட் சென்சிட்டிவிட்டி டெஸ்ட்டுன்னு பார்த்துட்டு அதுக்குள்ள இருக்க ஆன்டிபயோட்டிக்ஸை கரெக்டாக ரெண்டு வாரம் மூணு வாரம் உங்கள் டாக்டரை கேட்டுட்டு சாப்பிடுங்க. இதை சாப்பிட்டுட்டு உணவையும் ஒரு நல்ல டயட்டீஷியன் பார்த்து பேபிக்கு தேவையான புரதச்சத்து அதிகமாக இருக்கிற உணவு என்னன்ட்டு அதை மாத்திரம் சாப்பிட ஆரம்பிங்க. மற்ற நீங்கள் சாப்பிட்ற மாவு சத்துக்களை அப்படியே கம்மி பண்ணிடுங்க. ஒரு இருபது பர்சன்ட் சாப்பிட்டா போதும். பேபிக்கு தேவையானதான் கட்டாயம் வேணும். ஏன்னா பேபியோட ஆரோக்கியம் உங்ககிட்ட தான் இருக்கு. அடுத்து வாக்கிங், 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 நடைப்பயிற்சி, ஸ்டெப்ஸ் ஏறுறது, நின்றுகிட்டு இருக்கிறது, பெட்ல படுத்து உடற்பயிற்சி செய்யறது, இது எல்லாமே நீங்க சாப்பிட்ற உணவுல இருக்கிற குளுக்கோஸை அப்படியே எடுத்துக்கும். ஸோ அதை எடுத்துக்கிட்டா பேபிக்கு குளுக்கோஸ் அதிகம் போய் பேபியை பாதிக்காது. ப்ரெஷர் அப்படி இல்லைங்க. ப்ரெஷர் ஒன்ஸ் வந்துச்சுன்னா அது நஞ்சை பாதிச்சிருக்கு. ஸோ நஞ்சோட வளர்ச்சியில ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. கட்டாயம் ப்ரெஷருக்குள்ள மாத்திரையை கரெக்டாக எடுங்க. யூரின்ல புரோட்டீன் வந்துருச்சுனாலே நீங்க குழந்தைய குயிக்காக டெலிவரி பண்ற டைம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். Caesarean nine out of ten times தேவைப்படாது. கொஞ்சம் ஏர்லியாக டெலிவரி பண்ணணும். பட் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா நார்மல் ஆகும். கேர்ஃபுல்லாக இல்லை நீங்கள் பாட்டுக்கு டேப்லெட்ஸ் ஒழுங்காக சாப்பிடலன்னா பேபி எஃபெக்ட் பண்ணுற வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இதை பற்றிலாம் உங்களுக்கு தெளிவாக தெரியணும். அதை எப்படி நம்ம அவாய்ட் பண்ணணும், இதுலேருந்து நம்ம பேபியை பாதுகாப்பாக எப்படி வச்சுக்கணும், அந்த lifestyle changes என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிற அவேர்னஸ் வேணுமா? மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க. வாரம் ஒரு தடவை லைவ்ல வருவேன். டெய்லி உள்ள பிரச்சனைகளை உடனே உடனே உங்களுக்கு டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்கு எல்லா சப்போர்ட்டையும் யூடியூப் ஸ்டுடியோ கொடுக்குறாங்க. ஸோ தைரியமாக மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க. பேபிக்கு சுகர் ப்ரெஷர்னால எந்த பாதிப்பும் இல்லாமல் சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு நம்ம எடுக்கிற ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இன்னொரு முறை சொல்கிறேன், எவ்ரி சாட்டர்டே சனிக்கிழமை சாயங்காலம் அஞ்சுலேருந்து ஆறு மணி வரைக்கும் லைவ்ல இருப்போம். அப்போ டெய்லி ஒரு டாபிக் எடுத்து உங்களுக்கு தெளிவுபடுத்துவேன். நீங்களும் கேள்விகள் கேட்கலாம். ஆனால் மெம்பர்ஸாக இருக்கிறவங்களுக்கு தினந்தோறும் அவங்களுக்கு தேவையானதை உடனே உடனே டவுட்டை கிளியர் பண்ணிடுவோம். ஏன்னா குழந்தை ஆரோக்கியமாக இருக்கிறது, ப்ரெஷரும் சுகரும் இல்லாமல் இருந்தால் பேபி ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். சுகப்பிரசவம் பல மடங்கு அதிகமாகும்.